ஒரு விஷயம், ஒரு வண்டி வாகனத்தில் வெளியே போகணும், யாராவது ஏதாவது சொன்னால் உடனே நெகட்டிவ் கமெண்ட், நெகட்டிவ் ரிப்ளை என்னுள் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்கய்யா. அது இப்போ வந்து நான் ரிட்டன் வந்து அதுக்கிட்ட கரெக்டான ஒரு கமெண்டை வந்து கொடுக்க முடியுதுங்கய்யா. அது நானாக கொடுக்குறேன்னா அல்லது கொடுக்கணுன்னு நினச்சி அதை ரிப்ளை பண்ணுறேன்னா, இல்லை என்னுள்ளே வந்து அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதான்னு எப்படி சொல்ல வர்றதுன்னு தெரிலைங்கய்யா. எனக்கு வகுப்புல எடுத்துக்காட்டு தான்யா அதிகமாக வந்து எனக்குள்ளார பதிஞ்சிருக்கு. எனக்கு ஜாதகங்கள் எல்லாமே வந்து எழுதியிருக்கேங்க, எல்லா நோட்ஸுமே எடுத்திருக்கிறேன். நல்லபடியாக வந்து ஒரு தொடர் அதை ஒட்டிய தொடர் பயிற்சி வந்து நான் மேற்கொண்டு வருகிறேன் ஐயா. எனக்கு அதற்கு முன்னாடி புரிதல், உணர்தல் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் நிற்கிறேங்க ஐயா. ஜாதகங்களை பற்றி கூட நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறதுக்கு நான் அந்தளவு ஜாதகம் போட்டு பார்க்கலங்கய்யா. எனக்கு வந்து இந்த உணர்தல், இந்த உணர்வு அதுதாங்கய்யா முக்கியமாக தெரியுது. நீங்கள் ஒவ்வொரு பாவகத்துக்கும் சொல்லியிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட் பற்றி கூட சொல்லியிருக்கீங்க. அதில் எனக்கு அனுபவம் இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொன்ன அனுபவத்தோட ஒரு ஒரு மூலதனம் வந்து அதற்கு பின்னாடி இருக்க அந்த உணர்வு நிலை வந்து அவங்கள வந்து சென்றடைஞ்சிருக்குங்கய்யா. இப்போ ஒவ்வொரு பாவகத்துக்கும் வந்து உணர்வதற்காக அதற்கான அனுபவங்கள் வந்து எப்படி கிடைக்கும்னு தெரிலைங்கய்யா. எல்லாத்துலேயும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அதை கேட்டு தான் தெரிஞ்சு அதை உணர்ந்துக்கணும்னு நினைக்கிறேங்கய்யா. எனக்கு மேலும் ஒரு உணர்தல் வந்து வேணும்னு நினைக்கிறேங்கய்யா. புரிதல் அப்படிங்கிறது தாண்டி உணரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வேணுங்கய்யா. அதை தான் நான் முக்கியமாக வந்து எதிர்பார்க்குறேங்கய்யா. மேலும் வந்து அடுத்த வகுப்பு வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு விருப்பப்படுறேங்கய்யா. ரீஜாயினிங் சொல்லி சார் சொல்லியிருந்தாருங்கய்யா. இன்றைக்கு காலையில் கிளாஸில் கண்டினியூ பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரத்துக்கு விருப்பப்படுறேங்கய்யா. நீங்கள் வந்து தனிப்பட்டு, அதாவது ஐயா நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்களோ அடுத்து அதை செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கய்யா. வகுப்பு கலந்து கொண்டு படிக்கலாமா அல்லது புத்தகங்கள் வாங்கி படிக்கலாமா? எனக்கு வந்து ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒரு சூட்சமங்கள், ஒரு உணர்வு நிலை இருக்குது. அந்த உணர்வு நிலை நான் வந்து உணரணுங்கய்யா. அந்த உணர்வு நிலை எனக்கு வேணுங்கய்யா. அந்த பாவகங்களோட ஒரு ஒரு வழி கண்டிப்பாக எப்படி 5வது பாவத்துக்கு 11வது பாவத்துக்கும் நீங்கள் ஒரு புரிதலை ஏற்படுத்தினீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு பாவகத்துக்கும் அதுக்கான இது வந்து எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணுங்கய்யா. அதுதான் என்னுடைய முழு எண்ணமாக இருக்குதுங்கய்யா. அடுத்து மேலும் வகுப்பில் கலந்து நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணி வரேங்கய்யா. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா. ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப எளிமையாக உங்களுடைய ஒரு ஆசிரியர் அப்படின்னு நாங்கள்லாம் பார்க்கும்போது சகஜமாக பழகாதவங்களை பார்த்ததால் உங்களை பார்க்கும்போது ரொம்ப ஒரு இணக்கமாக இருக்குதுங்கய்யா. அது எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள், வகுப்பெடுக்கும் ஆசிரியர்கள் ரொம்ப விருப்பமான ஒரு பேச்சு அணுகுமுறையில் அவங்க நடத்துகிறது. இந்த டைமில் கோவப்பட்டுருவாங்களா அப்படின்னு கூட எனக்கு தோணுங்க. அவங்க எந்த டைமும் கோவப்பட்டதே இல்லை. சம்பத் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்கய்யா. உங்ககிட்ட எப்படி பல கருத்துக்கள் வருதோ அந்த மாதிரி அவர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்து கொட்டிக்கிட்டே இருக்குங்கய்யா மழையாக. சம்பத் சாரை ஒரு டைம் நேரில் பார்த்துருக்கேங்கய்யா. வர பௌர்ணமிக்கு கிரிவலம் போவோங்கய்யா. அப்புறம் சாரை பற்றி உங்கள்கிட்ட நான் இப்போ பேசுகிறது என்னென்னா, அவர் ஒரு நாள் ஒரு 10 நிமிஷம் வகுப்புக்கு வந்தாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்கய்யா. நல்லா நிறையா பேசிக்கிட்டே இருப்பார். நல்லாயிருக்குங்கய்யா. அவர்கிட்ட இருந்து பல கருத்துக்கள் கிடைக்குங்கய்யா. ரொம்ப நன்றிங்கய்யா. சாஃப்ட்வேரில் நான் வந்து வகுப்பு ரிலேட்டடாக கற்றுக்கிட்டதில் எனக்கு வந்து 1 5 7 9, 2 6 10, 3 7 11, 4 8 12 பர்சன்டேஜ் வச்சு டக்குன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எனக்கு பண்ண முடிகிற மாதிரி ஒரு இது இருக்குதுங்கய்யா. அது கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் ராசி கட்ட கிரகங்கள் பார்த்து சொல்கிறது வந்து மேலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணம் இருக்குங்கய்யா. என்னுடைய மேடம் வந்து அர்ச்சனா தேவி மேடம் ஐயா. அவங்க வந்து தேனி மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்க ஆரம்பத்தில் வகுப்பு ஆரம்பித்த நேரத்தில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்ட்ரிக்டாக இருந்ததுனால தான் எனக்கு கொஞ்சம் நல்லாவே வகுப்பு ஈஸியாக எளிமையாக போனதுங்க. பேசிக்கில் வந்து அவ்வளோ எனக்கு எளிமையாக இல்லை ஆரம்பத்தில். இப்போ வந்து எனக்கு புரிதலுக்கான அடித்தளத்தை வந்து மேடம் தான் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க ஐயா. மேலும் நான் மேடம்கிட்ட தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் மேடம் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க ஐயா. நான் ஜாதக கட்டங்கள் போட்டு அவங்கக்கிட்ட தொடர்ந்து நிறையா கற்று வரணுங்கய்யா. உங்கள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெற்று மேலும் நல்லபடியாக வளர்ந்து சிறந்து வரணுங்கய்யா வாழ்க்கையில். ரொம்ப நன்றிங்க ஐயா.